வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அமைதியாக இருக்காரு முரளி, எதுவுமே பேசவே இல்லை. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க எல்லாரும் பேசி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது, அப்படியே கத்துறாரு. கத்துறதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே ஷாக் ஆகுறாங்க. கோவமாக வருது ஆகாஷ்க்கு. ஆகாஷம் அப்படியே கத்துறாரு, எதுக்காக எங்கள் அக்கா கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிற மாதிரி வராரு. வந்தவுடனே நிறுத்துங்க நிறுத்துங்க, அமைதியாக இருங்க, எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அவர்கிட்ட இப்படிதான் நடந்துப்பீங்களா அப்படின்னு பாட்டி அப்படியே கோவப்படுறாங்க. ராகவ் எல்லாருமே ஆகாஷ் அப்படியே தடுக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அக்கா கிட்ட இவ்வளோ கோவமா நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி தலையெல்லாம் அப்படியே பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அப்படியே கத்துறாரு முரளி. ஆ என்னன்னு தெரியல, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க என்னங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, உங்களுக்கு ப்ரெஷர் எல்லாம் அதிகமாயிடுச்சு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. ம் ஆமாம் ஆமாம், அதான் நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன் அப்படின்னு முரளி அப்படியே சொன்ன எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்தில் மாற்றிட்டாரு. சரிங்க சரிங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க, இவன் தான் அப்படி நடிப்பானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படி பார்க்குறாரு. பார்த்தோன்னே சாரிங்க நான் வந்து ஏதோ ஒரு இதுல பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது அஞ்சலிக்கு. அக்கா நானும் வந்து ஏதோ இதுல தாக்கா பேசிட்டேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரிக்கா இனிமேல் நான் பேச மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே தோலில் அப்படி சாஞ்சிக்கிறாங்க அஞ்சலி. அப்படி சரி இனிமேல் இந்த மாதிரிலாம் நடந்துக்காத சரியா, மாமா இல்லை இப்படிலாம் நீ நடந்துக்க கூடாது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி சரி எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே வராங்க. அபி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படி சிரிச்சிட்டே இருக்காங்க. சிரிச்சிட்டோன்னே என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, அப்படி கிட்ட வாங்க அப்படின்னு அப்படியே கூப்பிடுறாங்க அபி. ராகவ் அப்படியே கிட்ட வராரு. கிட்ட வந்தோடனே அவரோட அந்த விபூதி எல்லாமே சரி பண்றாங்க. சரி பண்ணிட்டு ராகவ் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோடனே அப்படியே என்ன என் பேர்லாம் சொல்லி கூப்பிடுற அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆமாங்க உங்க பேர் சொல்லி கூப்பிடுற உரிமையை தான் எனக்கு நான் இழந்துட்டேன்ல, எப்பயாச்சும் ஒரு வாட்டி கோவத்துல சொல்லுவேன், அதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. எல்லாமே அப்படி வேலை பண்ணிகிட்டே இருக்காங்க. ராகவும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ கேட்குறாரு, என்ன நீ பொட்டிக்கை வேற இடத்துல மாத்தினி, இப்போ எப்படி போயிட்டுருக்கு பிஸ்னஸ்லாம் நல்லா போதா அப்படின்னு கேட்குறாரு. ஆ பரவாயில்லங்க, நிறைய போச்சு பொருளெல்லாம் வாங்கணும், உங்களுக்கு வேற பாதி கடன் கொடுத்துருக்க, ஏதோ பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சிட்டோன்னே அப்படியே வராங்க. வந்தவொடனே யோசிக்கிறாங்க, இந்த முரளி எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், இவன் மேலே ஏதோ தப்பா இருக்கே, ஏதாவது ஒன்று இவனை முரளியை அடக்கி வைக்கணும், அப்படி அடக்கி வைக்கல பிரச்சனை இன்னும் பெருசாக தான் ஆகும், அவன் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறான், வேணும்னு தான் அஞ்சலியை கட்ட அப்படி கத்தனான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராரு. வந்தவொடனே அப்படியே நின்றுட்டு இருக்காரு. என்ன என்ன இங்கே நின்றுட்டு இருக்க நீ அப்படின்னு அபியை பார்த்து கேட்குறாரு. இல்லைங்க உங்களை பார்க்கறதுக்காக உங்களை பார்த்து பேசணும்னு தான் நான் இங்கே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரோட்லேயே நின்றுட்டு இருக்காங்க. சொல்லுங்க அபி என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முரளி. கேட்ட உடனே அப்போ அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு சுய நினைவு இருக்கு, எதுவுமே மறக்கலை, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீங்கள் வேணும்னே ஆகாஷ் வந்து கோவப்படுத்தி அஞ்சலி அக்கா ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது எதுவுமே நடக்காது. உங்கள் எண்ணம் எதுவுமே பலிக்காது. அஞ்சலி அக்காவுக்கும் குழந்தைக்கும் ஏதாவது ஆச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளி பார்க்குறாரு. என்னங்க இப்படி பேசுறீங்க நீங்கள், என்னங்க இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு என்ன சொன்னீங்க, என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குன்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்னங்க இப்படி மாற்றி பேசுறீங்க? நான் என்ன பண்ண போகிறேன் அஞ்சலியும் குழந்தையும், நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், என்கிட்ட நீங்கள் வந்து பொய் சொல்ல முடியாது. அஞ்சலி அக்காக்கும் குழந்தைக்கும் எந்த காரணத்துக்கும் கூட எதுவுமே ஆகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அபி கோவமாக ஸ்கூட்டியில் போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, என்ன அபி, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமாக இருந்தது இப்போ இல்லையா? அந்த கூட்டம் எல்லாம் நல்ல கூட்டம் கிடையாது, என்னோட நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே தானாகவே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. விடமாட்டேன் அபி, விடமாட்டேன், உன்னை நிம்மதியாகவே இருக்க விடமாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளான் போட்டு உன்னை ஒன்றுமே இல்லாமல் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக போகிறாரு. வீட்டில் அப்படியே கோவமாக இருக்காரு முரளி. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சுந்தரி கிட்ட வராங்க. ஆமா, நீ எதுக்கு தேவையில்லாத டென்ஷன் ஆன? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆயிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரி சொல்றாங்க, ஆமா அத்தை, எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது தெரியுமா, என்ன என்ன நடந்தது தெரியுமா? அதுவும் ராகவ் வந்து அந்த அபியை வெளியே கூட்டிட்டு போயிருக்கான், அனாத ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கான், எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிருக்கான். அப்படியே அபி சந்தோஷமா வச்சிருக்கான், விஷ் பண்ணியிருக்கான், ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே ஆடுறாங்க. எனக்கு அபி சந்தோஷமா இருந்து என்னால் தாங்க முடியல அத்தை, அந்த கோவத்துல தான் நான் இருந்தேன், தெரியாம நான் கத்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. அதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்றேன், நீ தேவையில்லாத கத்திட்டு இருக்காத, கொஞ்சம் அமைதியா இரு, நீ எங்கேயாவது நீ கேட்கறியா, இனிமே கொஞ்சம் பார்த்து இரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போறாங்க. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், இந்த அபியை நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவர் அபியை வந்து நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில பொட்டிக்கு போறாங்க. போயிட்டு அங்கே கணக்கெல்லாம் ரிசப்ஷன்ல எழுதிட்டு இருக்காங்க. அபி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் வராரு. வந்து ஒரு ரவுடி மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறாரு. ஒரு ஷர்ட் எடுத்துட்டு போறாரு. போயிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட்டு அதை மாத்துறாரு. மாத்திட்டு அப்படியே சுற்றி கண்ணாடி எல்லாம் பார்க்குறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து அப்படியே வெளியே வராரு. வெளியே வந்தோடனே கேஷ் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சிட்டோடனே, ஒரு நிமிஷம் இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது இந்த கடையை பற்றி நல்ல இது இருந்தால் நீங்கள் எழுதி போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அப்படியே வாங்குறாரு. வாங்கிட்டு அங்கேருந்து போகிறாரு. போயிட்டோடனே அபி வந்து அடுத்த நாள் கடைக்கு வராங்க. வந்தவுடனே ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் யாரு தெரியுமா? நீ பொட்டிக்கு வச்சிருக்கல்ல, அங்கே ட்ரெஸ் பண்ணுறாங்கல்ல நிறைய லேடிஸ் எல்லாருமே ட்ரெஸ் பண்ணுறாங்க, அது எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏய், யாரா நீ பேசுறது, யாரா பேசுறது, என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஒன்றுமே பேசவே முடியல, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாங்க. ஒன்றுமே அவங்களால பேசவே முடியல. இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நீ கேட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ மட்டும் கேட்கல, நான் என்ன பண்ணுவேனே உனக்கு தெரியாது அப்படின்னு அந்த ரவுடி அப்படியே மிரட்டுறாரு. என்ன பண்ணுறதே தெரியல அபிக்கு, ஒன்றுமே பேசவே முடியல. இங்கே பாரு, நீ பண்ணுறதுலாம் பெரிய தப்பு, இந்த மாதிரி தப்புலாம் நடக்கவே கூடாது, நான் நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. ஆமாம், நான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன், நான் யாருன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுவேனா? அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை செய், செய்யலை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு ரவுடி அப்படியே மிரட்டிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அபி அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ என்ன பண்ணுறதே தெரியலையே, இது என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இது எப்படி நான் சரி பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றுமே பண்ணவே முடியல. வீட்டில் முரளி யோசிச்சுட்டு இருக்காரு, அத்தை சூப்பராக ஒரு பிளான் போட்டிருக்கா அத்தை, அந்த பிளான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், அந்த அபி இந்த வாட்டி கண்டிப்பாக மிஸ் ஆகவே மாட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி சொல்கிறாங்க, என்ன பண்ணி வச்சிருக்க? இங்கே பாருங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், ஆனால் நடக்கும் போது எல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, எது பண்ணாலும் நீ மாட்டிக்காம பண்ணு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே மாட்டிக்க மாட்டா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக முரளி சிரிச்சுட்டே போகிறாரு. உள்ள அனு இருக்காங்க, ஆகாஷம் இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அனு சொல்கிறாங்க, இல்லைங்க இப்போலாம் என்னன்னே தெரியல, எனக்கு ஒரே ஞாபக மறதியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் அபியை பற்றியே யோசிச்சுட்ருக்கீங்க, அதனால் நீங்கள் மறந்துருப்பீங்க, மற்றபடிலாம் உங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, நான் உங்களுக்கு இருக்கேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, அனு இல்லை எனக்கு ஏதாவது ஆயிட்டா கூட என்னை நீங்கள் பார்த்துப்பீங்களா அப்படின்னு அனு கேட்குறாங்க. என்ன அனு என்ன பேசுகிறீங்க, என்னதான் நீங்கள் பேசுகிறீங்க, ஒன்றுமே எனக்கு புரியல. இங்கே பாருங்க, என்றைக்குமே உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், என்னோட உயிரே நீங்கள் தான், உங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு வேற ஏதோ ஒரு மைண்டில் இருக்கீங்க, எல்லாமே சரியாயிடும், புரியுதா? இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீங்கள் நான் எல்லாருமே சேர்ந்து வெளியே போயிட்டு வரலாம், வெளியே போயிட்டு வந்தாலே இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபியை மிரட்டினா அந்த ரவுடி ஃபோன் பண்ணி பேசுகிறான் முரளிக்கிட்ட. இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நான் பக்காவாக பண்ணிட்டேன், அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி நீ நான் சொல்கிற விஷயத்த நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு எல்லாத்தையுமே அந்த ரவுடி முரளிக்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முரளி சொல்கிறாரு, இங்கே பாரு, என்கிட்ட நான் இந்த நம்பரில் மட்டும் ஃபோன் பண்ணு, புரியுதா? நான் வேறு எந்த நம்பர்லையும் நீ என்னை கூப்பிடக்கூடாது, நேர்லையும் நீ பேசக்கூடாது, நான் சொல்கிறத சொல்லிவிட்டு நீ வந்துட்டு தலைமறைவாயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அந்த ரவுடி சொல்கிறாரு, சரி சரி எல்லாமே நான் கரெக்டாக பண்ணிடுறேன், பணம்லாம் எனக்கு கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் உனக்கு கரெக்டாக பணம்லாம் வந்துடும், ஆனால் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும், எந்த காரணத்தை கொண்டும் நீ போலீஸில் மாட்டக்கூடாது, அப்படி நீ மாட்டினாலும் என் பேரை நீ சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை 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 நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணவே மாட்டேன், நான் மாட்டினா கூட உங்களை காமிச்சு கொடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு தேவை பணம் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறாரு. பணம் எல்லாம் உனக்கு கரெக்டாக உன்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே உனக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீ கரெக்டாக பண்ணு நான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அந்த ரவுடி ம் எல்லாமே நான் பண்ணுறேன், இந்த இடத்துக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அந்த ரவுடியும் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன அபி, என்ன வந்தால் நீ மிரட்டிட்டு போகிற, அதுவும் ரோட்டில் நிற்க வச்சு மிரட்டுற, உனக்கு இருக்கு இரு. இப்போ இந்த ரவுடி வந்திருக்கான்ல, இவனை வச்சே இந்த வீடியோவை வச்சே உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. எனக்கு சுயநினைவு இருக்குன்னு உனக்கு தெரியுதா? அப்போ சொன்ன சுயநினைவு இருக்க நான் எப்படி பண்ணுவேன்றதை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்ணலாம், அபியை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அபியா அப்படியே டென்ஷனாக இருக்காங்க, பயங்கரமாக டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன இப்படி மிரட்டி இருக்கான், அதுவும் வந்துட்டு வீடியோலாம் வந்து ரெக்கார்டு வச்சிருக்கேன்னு சொல்கிறானே, இதுக்கு நம்மளோட கடைக்கே ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அபி டென்ஷன் ஆகுறாங்க. சரி என்ன பண்ணலாம், ராகவ் கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அவர்கிட்ட சொன்னால் இதுவும் தப்பாக தான் எடுத்துப்பாரு, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணலாம், முடியலன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி யோசிக்கிறாங்க. இவன் வேற வர சொல்லியிருக்கானே, எங்கே போகிறது, அப்படி போனால் அங்கே சரியாக இருக்குமா, யார் இருக்கா இதில், யார் நம்மளை இப்படிலாம் மிரட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஒன்றுமே அவங்களுக்கு புரியல. அப்படியே வீட்டுக்கு ஒரு மாதிரி போகிறாங்க. போனோடனே அனு பார்க்குறாங்க, என்ன அபி என்ன ஒரு மாதிரி இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை அனு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே முடியல. இப்போ நம்ம யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறது, எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அங்கே அந்த ராகவ் வராரு. வந்தவொடனே என்ன அபி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலை வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லையே உனக்கு தலை வலிக்கிற மாதிரி தெரியல, ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனை நீ இருக்கா மாதிரி தெரியுது அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ இல்லைங்க இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. என்னவா இருக்கும், என்ன அபியோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்கு, ஆனால் கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டாளே, ஒன்றுமே புரியலையே, திரும்பி வேற படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு ராகவ். ஒன்றுமே என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டே இருக்காரு. சரி பார்க்கலாம், நாளைக்கு அபி வந்து பொட்டிக் போட்டோம், பின்னாடி நம்ம போய் பார்க்கணும், பார்த்தா தான் எதுவாக இருந்தாலும் புரியும். அபி வந்து எதுவுமே சொல்கிற மாதிரி தெரியல, பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அபியா பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அப்படியே படுத்துட்டே அழறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த மாதிரி ஒரு ஒரு ரவுடி கிட்ட வீடியோ மாட்டிட்டு இருக்கு, எந்த காரணத்து கூட தப்பா எதுவுமே நடந்துடவே கூடாது, முருகா எப்படியாவது என்னை காப்பாத்து, தயவு செய்து என்னை காப்பாத்து, கை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் வந்து அந்த பொண்ணை அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன், நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி நீங்க எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி மற்ற ரவுடிங்கிட்டலாம் சொல்றாரு. ஆ சரி சரி அதே மாதிரி எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு.